ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். தேவகி பெற்றிருக்கும் ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆயர்பாடி சென்று அங்கு யசோதை பெற்றிருக்கும் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கே வருவாயாக என்று நாராயணர் அசரீரியாக கூறியதை கேட்ட வாசுதேவன், கைகால்களிலே விலங்கிடப்பட்டிருக்கும் இந்நிலையில் நான் எப்படி குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆயர்பாடி செல்வேன்? மேலும் கஞ்சனின் ஏவலாளிகள் இரவும் பகலும் காவல் புரிந்து வருகின்றார்களே, சிறை கதவுகளோ பூட்டப்பட்டிருக்கின்றன என்று தன் மனதில் நினைத்து பரம்பொருளாகிய நாராயணரை பிரார்த்திக்கவே அந்த சிறைச்சாலைக்குள்ளே மிக பெரிய அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. தெய்வகிக்கும் வாசுதேவருக்கும் கை கால்களில் போடப்பட்டிருந்த இரும்பு விலங்கு தானாகவே கழன்று கொண்டது. பூட்டப்பட்டிருந்த சிறை கதவுகள் தானாகவே திறந்தன. கஞ்சனின் ஏவலாளிகள் திடீரென்று குறட்டை விட்டு தூங்கினார்கள். அதாவது தெய்வகியும் ரோகிணியும் வாசுதேவருக்கும் கை கால்களில் விலங்கிடப்பட்டு சிறையிலே இருட்டு அறையில் மனிதாபிமானமற்ற முறையில் அடைத்து கொடுமைப்படுத்தப்பட்ட போதும் அவர்கள் தங்கள் மனதில் இறைவனாகிய நாராயணர் மீது எள்ளளவும் கசப்பான எண்ணம் கொள்ளவில்லை. மாறாக அதிகப்படியான பக்தியும் அன்பும் கொண்டு என் நேரமும் அவரையே நினைத்திருந்தார்கள். என்னுடைய மக்களுக்கு எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எந்த விதமான துன்பம் ஏற்பட்டாலும் அந்நேரம் நாராயணராகிய நான் அங்கு வந்து எந்த விதத்திலாவது என்னுடைய மக்களை நான் காப்பாற்றுவேன் என்கின்ற ஐயா வைகுண்ட பரம்பொருளின் திருமொழிக்கு ஏற்ப தங்களது ஊழ்வினையின் காரணமாக சிறைவாசம் அனுபவித்த தெய்வகி ரோகிணி வாசுதேவருக்கும் விடுதலை அளிப்பதற்காக நாராயணர் செய்த உபாயம்தான் இது என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வாசுதேவர் தன்னுடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலையின் வெளியிலே வந்து யமுனை ஆற்றின் கரையை அடைந்தார். காற்றுடன் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. யமுனா நதியிலே வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. ஆயர்பாடிக்கு செல்ல வேண்டும் என்றால் யமுனை ஆற்றின் மறு கரையைக்கு சென்றாக வேண்டும். வாசுதேவர் திருமாலை தியானிக்கவே அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. யமுனா நதி தண்ணீரானது இரு பக்கமும் நின்று நடுவிலே வழிவிட்டது. ஆதிசேஷன் தனது தலையை விரித்து குடை பிடித்தாற் போல் குழந்தை மழையிலே நனையாமல் பாதுகாத்தது. வாசுதேவர் ஆற்றுக்குள்ளாகவே நடந்து ஆயர்பாடியை சென்றடைந்து தான் கொண்டு வந்திருந்த ஆண் குழந்தையை யசோதடத்திலே கிடத்திவிட்டு அவள் பெற்றிருந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே தேவகியின் பக்கத்திலே கிடத்தினார். தேவகிக்கும் ரோகிணிக்கும் வாசுதேவருக்கும் இரும்பு விலங்கானது தானாகவே வந்து பொருந்தியது. சிறை கதவுகள் தானாகவே பூட்டிக் கொண்டன. தூக்கத்தில் இருந்த கஞ்சனின் சிறை காவலர்கள் விழித்தெழுந்தனர். அப்போது அங்கே பகவதி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் குழந்தையை உயிரிட்டு அழுதது. கஞ்சனின் ஏவலாளிகள் ஓடோடி சென்று தேவகிக்கு குழந்தை பிறந்திருக்கும் செய்தியை அவனுக்கு தெரிவித்தார்கள். குழந்தையை கொல்வதற்காக ஓடோடி வந்த கஞ்சன் அந்த குழந்தையை தரையிலே அடித்து கொல்வ வேண்டும் என்று நினைத்து குழந்தையை அப்படியே தூக்கினான். ஆனால் அந்த குழந்தையை அவனால் தூக்க இயலவில்லை. அறுபது யானை பலம் கொண்டவன் கஞ்சன் என்று கூறுவார்கள். அப்படி பலம் படைத்த கஞ்சனால் ஒரு பச்சிளம் குழந்தையை தூக்க இயலவில்லை. நான் அவனை அப்படி அடிப்பேன், இப்படி உதைப்பேன், நான் நினைத்தால் எதையும் செய்வேன் என்று வீரம் பேசுபவர்கள் அறுபது யானை பலம் கொண்ட கஞ்சனால் ஒரு பச்சிளம் குழந்தையை தூக்க இயலவில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தையை தூக்குவதற்கு பல முறை முயற்சித்தும் இயலாமல் சோர்ந்து போன கஞ்சனின் கைகளிலிருந்து விடுபட்டு அந்த குழந்தை அந்தரத்திலே நின்று இறைவியாக காட்சி கொடுத்து, ஏ மூடனே, என்னை ஈடு செய்யாதே, நீ அழிந்து விடுவாய். உன்னை அழிப்பதற்கு என்னுடைய அண்ணார் ஆயர்பாடியிலே வளர்ந்து வருகின்றார். வேண்டுமானால் சென்று நீ ஒரு முறை பார்த்து வா என்று கூறிவிட்டு பகவதி மறைந்து விட்டாள். திகைத்து போன கஞ்சன் நடந்த நிகழ்வுகளை பற்றி சிந்தித்தவனாய் மனசஞ்சலம் அதிகமாகி தன்னுடைய வீட்டுக்கு போயிருந்தும் இதையே நினைத்து வருந்தலானான். பகவதி சொன்ன குழந்தையை பற்றி ஆயர்பாடி சென்று பார்த்து வரலாம் என்றால் ஒரு முனிவரினுடைய சாபத்தால் அங்கு செல்ல இயலாது என்பதை புரிந்து கொண்ட கஞ்சன் பயந்து நடுங்கினான். பகவதி சொன்ன செய்தியால் என் உடம்பெல்லாம் பதறுகிறதே, கை கால்களெல்லாம் தளர்ந்து சோர்வுகிறதே, என்ன செய்யலாம் என்று யோசித்து கஞ்சன் தூதுவன் ஒருவனை அங்கு ஆயர்பாடிக்கு அனுப்பி பகவதி சொன்ன குழந்தையை பற்றி விசாரித்து வரலாம் என்று முடிவு செய்தான். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.